ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வேலையை பார்த்தீங்கன்னா இந்த இட்லி மாவு அரைக்கிறதாங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இட்லிக்கு மாவு அரைச்சி வச்சுக்குவாங்க. ஆனால் எப்போ பார்த்தாலும் dosai தான் ஊற்றுவாங்க. ஏன்னா இந்த இட்லி பாத்திரத்தை கழுவுறது ரொம்ப பெரிய வேலை அப்படின்றது நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். நிறைய பேர் வீட்டில் dosai தான் விரும்புவாங்க அப்படின்றதுனால dosai தான் நிறைய பேர் ஊற்றுவாங்க. ஆனால் அரைக்கிறது இட்லிக்குன்னு சொல்லி அரைச்சி வச்சுக்குவோம்ல, அது மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு மாவு அரைக்க போகிறோம். ஒரு ரேஷியோவில் நான் மாவு எப்படி அரைக்கணும்னு அரைச்சி காமிக்கிறேன். அந்த மாவு நீங்கள் பார்த்தீங்கன்னா தோசைக்கு வச்சுக்கலாம், இனிப்பு பணியாரத்துக்கு வச்சுக்கலாம், கார பணியாரத்துக்கு வச்சுக்கலாம், ஆப்பத்துக்கு கூட வச்சுக்கலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே சமயம் ரொம்ப சாஃப்டாக சூப்பராகவும் வரும். கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரேஷியோவில் ரொம்ப நல்லா வரும். இப்போ வாங்க அதை எப்படி செய்யறது அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன். ஆக்சுவலாக இந்த சாரீ இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த சாரீ பார்த்தீங்க அப்படின்னா யூடியூப் சேனல் பார்த்து தான் வாங்கியிருந்தேன். அந்த யூடியூப் சேனல் நேம் வந்து வஸ்ட்ரா ஃபைன் த்ரெட்ஸ் அப்படின்ற யூடியூப் சேனல் பார்த்து வாங்கியிருந்தேன். பர்சனலாக எனக்கு வாங்கினேன். லாஸ்ட்டாக வந்து நம்ம கவிஷ் வேர்ல்டு சேனல் வந்து போத்தீஸ் வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு சாரீ வந்து நான் இங்கே வாங்கினேன்னு சொல்லி ஷேர் பண்ணேன். அதுக்கு நிறைய ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் வாட்ஸ்அப்பில், அக்கா இது மாதிரி நீங்கள் சாரீ வாங்கும்போது எங்களுக்கு சொல்லுங்கள், நீங்கள் எல்லா இன்ட்ரோலையும் ஒவ்வொரு சாரீ நீங்கள் கட்டும் போது நீங்கள் சொல்லுங்கள், எங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி கேட்டிருந்தனால இந்த இன்ட்ரோலையும் சொல்லிடலாம் அப்படின்றனால ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்ட்ரோலெல்லாம் நான் கட்டக்கூடிய சாரீஸ் ஏதாவது நான் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் சொல்கிற மாதிரி இருந்ததுன்னா, புது சாரீ நான் இங்கே வாங்கினேன் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு அதையும் சொல்கிறேன். ஸ்க்ரீனில் வந்து உங்களுக்கு நம்பர் கொடுத்துருக்கேன். சாரியோட டீட்டெயில்ஸ் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வாங்கிக்கோங்க. இது ப்ரொமோஷன்லாம் கிடையாது, ஜஸ்ட் எனக்கு வாங்கினனால அப்படியே உங்களுக்கு ஷேர் பண்ணேன். ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஓகே, இப்போ செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். இதில் பார்த்தீங்கன்னா இனிப்பு paniyaram, கார paniyaram, அப்போ மூணுமே செய்யலாம்னு சொல்லியிருந்தேன்ல, அது மூணுமே நான் இதில் உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். dosai எப்படி ஊற்றுறதுன்றதையும் நான் செஞ்சு காமிச்சிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர், உலக்கு நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. நான் நார்மலாக வீட்டில் காமனாக ஒரு பாத்திரத்தில் தான் நான் மெஷர் பண்ணி காமிக்கிறேன். இந்த கப்பில் வந்து ஒரு 3 கப் அளவுக்கு நான் வந்து அரிசி எடுத்துக்க போகிறேன். 3 கப் அளவுக்குமே வந்து பார்த்திங்கன்னா குறுந அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இதுக்கு பதிலாக புழுங்கல் அரிசி எது வேணாலும் எடுத்துக்கலாம். ரேஷன் அரிசி வேண்டாம். நீங்கள் கடையில் கிடைக்கக்கூடிய இட்லி அரிசி எடுத்துக்கலாம். இல்லைன்னா சாப்பாடு அரிசி நம்ம சாப்பாடுக்கு யூஸ் பண்ணலாம், அது கூட எடுத்துக்கலாம். ஆனால் வந்து ஒரே ரேஷியோ தான். இதே ரேஷியோ நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், கரெக்டாக இருக்கும். 3 கப் அளவுக்கு புழுங்கல் அரிசி எடுத்துகிட்டு நல்லா ஒரு 3-4 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு நார்மல் வாட்டர் ஊற்றி கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருங்க. இது அப்படியே தண்ணி வந்து நல்லா ஒயிட்டாக வர வரைக்கும் ஒரு 3-4 டைம் கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. அதே கப்பில் கால் கப்புக்கு குறைவாக, அதாவது நம்ம கால் கப் எடுத்துட வேண்டாம், அதை விட குறைவாக எடுத்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அப்படியே இதை கூட தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்து நம்ம அரிசி ஊற வைக்கும்போதே ஊற வச்சுக்கலாம். தனித்தனியாக ஊற வச்சாலும் அரிசி ஊற வைக்கிற ஒரே டைமில் ஊற வச்சுக்கோங்க. ஒரு 2 டைம் மட்டும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. நல்ல தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கோங்க, அது வந்து முக்கியம். பொதுவாகவே வந்து நீங்கள் மாவு அரைக்கிறீங்கன்னா எப்போவுமே வந்து நல்ல தண்ணி ஊற்றி ஊற வைக்கிறது பெட்டர். உங்களுக்கு உபரியும் ஆகும், மாவு உபரியும் ஆகும், டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். அதே மாதிரி மாவு நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா ஒயிட்டாக நல்லாயிருக்கும். உப்பு தண்ணி ஊற்றுனீங்கன்னா மாவு கொஞ்சம் மஞ்சளாக வர மாதிரி இருக்கும், அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசியும் ஒரு பக்கம் ஊறிச்சு, உளுந்தும் ஊறிச்சு. ஃபஸ்ட்டு வந்து உளுந்து சேர்த்தலாம். ரெண்டுமே நம்ம ஒன்றா தான் அரைக்க போகிறோம். பட் வந்து ஃபஸ்ட்டு உளுந்தை போட்டுட்டு கொஞ்சம் அதுக்கு லைட்டாக கொஞ்சம் நைஸ் ஆகட்டும், சரிங்களா? உளுந்து நல்லா அரைப்பட்டதுக்கப்புறம் கையில் எடுத்து பார்க்குறப்பே நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். அந்த டைமில் அரிசியும் வந்து உள்ளே சேர்த்துருங்க, நல்லா அரைப்பட்டுரும். ரெண்டுமே ஒன்றா சேர்த்திங்க அப்படின்னா நம்ம என்ன தான் மாவு அரைச்சிட்டு பார்த்தாலும் கடைசியாக லைட்டாக ஒரு மாதிரி திப்பி திப்பியாக இருக்க மாதிரி இருக்கும். அதுக்காக தான் வந்து இந்த மாதிரி அரைக்கிறோம். இப்போ நம்ம எடுத்து ஊற வச்சிருந்த அரிசியும் இது கூடவே எல்லாத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தேவைக்கேற்ப கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு முடிஞ்ச வரை கெட்டியாக அரைங்க. அதாவது கிரைண்டருக்கு வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு கொஞ்சம் லூஸாக அரைச்சோம் அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். ரொம்ப கெட்டியாக இல்லாமல் ரொம்ப தண்ணியாக இல்லாமல் இருந்தாலும் ஓகே தான். மாவு பொறுத்த வரைக்கும் இப்படி தான் இருக்கணும், இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி எந்த கம்பல்ஷனும் கிடையாது. ஜஸ்ட் வந்து நீங்கள் எப்பவும் போல் மாவு அரைச்சிங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், நல்லா ஸ்மூத்தாக இது மாதிரி மாவு வந்துடும். நல்லா நைஸாக இருக்கணும், அது ரொம்பவே முக்கியம். இப்போ நம்ம உளுந்தும் சேர்த்துருக்கோம், அரிசியும் சேர்த்துருக்கோம். ரெண்டும் ஒன்றா அரைஞ்சதுக்கப்புறம் கையில் எடுத்து பார்க்குறப்ப நல்லா ஸ்மூத்தானதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுருங்க. ஒரு 8 மணி நேரத்துக்கு அப்படியே மாவு வச்சிடலாம். நல்லா புளிச்சு வரட்டும். மாவு வந்து நல்லா ரைஸ் ஆகி இந்த அளவுக்கு வந்திருக்கணும். நம்ம மாவு ஊற்றும் போது ஒரு 1/4 டப்பா தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஒரு 3/4 டப்பா கிட்ட வந்துருச்சு. இப்படி எடுத்து பார்த்தோன்னா அப்படியே நல்லா நைஸாக சாஃப்டாக இருக்கணும் மாவு. இந்த அளவுக்கு சாஃப்டாக இருந்தால் தான் நம்ம ஊற்றக்கூடிய paniyaram, dosa, அதுக்கப்புறம் கார paniyaram, ஆப்பம் இது எல்லாமே நல்லா சாஃப்டாக நல்லா வரும், சரிங்களா? இந்த ஒரு மாவு தான். இந்த ஒரு மாவில் வந்து idli மட்டும் நல்லா வராது. idli ஊற்றுனீங்க அப்படின்னா கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். உடனே ஊற்றுனீங்கன்னா நல்லாயிருக்கும், ஓகேங்களா? இப்போ நீங்கள் உடனே idli ஊற்றுனீங்க அப்படின்னா உடனே சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு இந்த நம்ம ரெடிமேட் idli மாவு மிக்ஸெல்லாம் நம்ம எப்படி ஊற்றணும் அது மாதிரி இருக்கும். ஆனால் வந்து இது நீங்கள் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா அடுத்த நாள்லாம் வந்து idli ஊற்றுறதுக்கு சுத்தமாகவே நல்லா இருக்காது. அதை வந்து நான் ஓப்பனாக சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நீங்கள் அரைச்சிட்டு நான் இட்லிக்கும் சேர்த்து அரைச்சேங்க, idli நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லக்கூடாது. அதுக்காக தான் நான் சொல்கிறேன், சரிங்களா? இப்போ இந்த மாவு வந்து தேவைக்கிறப்ப உங்களுக்கு எவ்வளோ மாவு வேணுமோ அதை வந்து வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. ஏன்னா நம்ம 3 பர்பஸ்க்குமே மாவு அரைச்சி வச்சுருக்கோம் அப்படின்றனால அரைச்சிக்கோங்க. உப்பு வந்து மாவு அரைக்கும் போதே நான் சேர்த்துட்டேன். மாவு அரைக்கும் போதே கொஞ்சமாக சேர்த்துட்டேன். நிறைய உப்பு போட்டுறாதீங்க, சும்மா கொஞ்சமாக. அதாவது நம்ம இனிப்பு பணியாரத்துக்கும் சேர்க்க போகிறோம் செய்ய போகிறோம்னா உப்பு கம்மியாக சேர்த்துருக்கேன். நீங்கள் தோசைக்கு மட்டும் எனக்கு இருந்தால் போதுங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நார்மலாக உங்களுக்கு தேவைக்கிறப்ப உப்பு சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா அப்பப்போக்கி உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் உப்பு சேர்க்கலை, ஏன்னா வந்து ஆல்ரெடி கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துருக்கோம். அந்த உப்பு இனிப்பு பணியாரத்துக்கு போதுமானது. ஒரு 1.5 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை பொடி, இடித்த நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். அதை சேர்த்துட்டு ஒரு 1/4 கப்பு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை கரையிற அளவுக்கு மட்டும் கொஞ்சம் கொதிக்க வச்சுக்கலாம். இது வந்து நல்லா நமக்கு பாகு பதம் அது மாதிரிலாம் எதுவுமே தேவையில்ல. கொஞ்சம் லேசாக கரைஞ்சி வந்துச்சு அப்படின்னா போதுமானது. ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி மாதிரி நம்ம கரைஞ்சி வந்துடும். உடனே வந்து வடிகட்டிட்டு அந்த மாவில் சேர்த்துலாம். மாவுக்குள்ளே சேர்க்கும் போது இந்த பாகு வந்து சூடாக தான் இருக்கணும். ஆறி போனதுக்கப்புறம்லாம் சேர்க்க வேண்டாம். நீங்கள் நல்லா சூடாகவே சேர்த்துருங்க. அப்படி சூடாக சேர்க்கும் போது உங்களுக்கு மாவு வந்து கொஞ்சம் நல்லா வெந்துடும். அப்போ பணியாரமும் நல்லாவே சாஃப்டாக இருக்கும்.
இதே வந்து நீங்கள் ரேஷன் அரிசி பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா ஆற வச்சுட்டு தான் ஊற்றணும். ஏன்னா மாவு ஆல்ரெடி ரொம்ப புளிச்சிரும். அப்போ வந்து நீங்கள் இதையும் சேர்க்கும்போது ரொம்ப புளிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து ரேஷன் அரிசி வந்து முடிஞ்ச வரை இந்த இதுக்கு நீங்கள் பயன்படுத்த வேணாம். நான் இப்போ சொன்ன ரேஷியோக்கு பயன்படுத்த வேணாம். ரேஷன் அரிசி வச்சுமே நான் ஆல்ரெடி வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். வேணும்னா நீங்கள் அந்த வீடியோ கூட நீங்கள் பார்த்துக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன். இப்போ வந்து நல்லா வந்து மாவு கலந்து கொடுத்துக்கலாம். மாவு கெட்டியாக இருந்தனால நம்ம இவ்வளோ பாகையுமே நல்லா அப்சர்வ் பண்ணக்கூடிய அளவுக்கு அதுக்கு இது இருக்கும். இப்போ நம்ம இவ்வளோ தண்ணி மாதிரி தானே பாகு ஊற்றணும். அப்போ நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மாவு கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இங்கே பாருங்கள், எடுத்து ஊற்றணும்னா dosa மாவோட கொஞ்சம் லூஸாக இருக்கும். கிட்டத்தட்ட dosa மாவு மாதிரியும் கூட வச்சுக்கோங்களேன். dosa மாவோட லூஸானு இல்லை, dosa மாவு பதத்துக்கு இருந்தாலே ஓகே தான். ஆப்பத்துக்கு மட்டும் தான் dosa மாவோட லூஸாக இருக்கணும். இது dosa மாவு பதத்துக்கு தான் வரும். இப்போ வந்து பணியார குழியில் எல்லா கல்லுலையுமே கொஞ்சம் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். கண்டிப்பாக வந்து இனிப்பு பணியாரத்துக்கு நெய் விட்டு செய்யுங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். உங்களுக்கு நெய் பிடிக்காது அப்படின்ற மாதிரி பட்சத்தில் நீங்கள் ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லா குழியிலையும் இதே மாதிரி பணியாரத்துக்கு நெய் நிரப்பிட்டு இப்போ வந்து நம்ம எல்லாத்துலேயுமே ஒரு அரை அரை குழி மட்டும் நம்ம மாவு எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ மாவு சேர்க்கும் போது கல் வந்து கொஞ்சம் சூடுபடுத்திக்கோங்க. நான் அதை சொல்ல மறந்துட்டேன். கல் வந்து பணியார குழிலையும் நல்லா சூடானதுக்கப்புறம் நெய் விடுறோம். நெய் விட்டதுக்கப்புறம் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் இருந்து குறைச்சி வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரையும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சிங்கனாலும் ஓகே தான். பட் என்னென்னா பணியார கல் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கனால சைடில் உள்ளது வந்து கொஞ்சம் சீக்கிரம் வெந்திருக்காது, நடுவில் உள்ளது ரொம்ப சீக்கிரமாக வெந்துடும். நீங்கள் அதனால் மீடியம் ஃப்ளேமில் இது மாதிரி கல் ரொம்ப சின்ன கல்லாக இருந்துச்சு அப்படின்னா லோ ஃப்ளேம்லேயே நீங்கள் வச்சு வேக வச்சிங்கனாலே போதும். பொதுவாகவே வந்து பணியாரத்துக்கு நம்ம கார பணியாரமாக இருக்கட்டும் இல்லை இனிப்பு பணியாரமாக இருக்கட்டும், நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சிங்கன்னா சாஃப்டாகவும் வேகும், மாவு உள்ளுக்குள்ளேயும் நல்லா வெந்திருக்கும். அதே மாதிரி கரெக்டாக இருக்கும். சரிங்களா? எல்லா சைடுமே ஒரே ஈவனாக வெந்து வந்துடும். லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சிங்கன்னா. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சுற்றி கரிஞ்சிரும், உள்ளுக்குள்ளே வேகாமல் போயிடும். எப்போவுமே பணியாரத்துக்கு மட்டும் இதை நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. எடுக்கும்போது பார்த்து கேர்ஃபுல்லாக எடுங்க. அந்த ஓரத்தில் இருக்கிறது மட்டும் கொஞ்சம் வேகாமல் ரொம்ப டைம் எடுக்குது, நடுவில் உள்ளது சீக்கிரம் வெந்துருச்சு. இப்போ இன்னும் திரும்ப ஒரு மூடி போட்டு மூடிட்டு ஒரு 5 நிமிஷம் போல் லோ ஃப்ளேம்லேயே வச்சு எடுத்தோம் அப்படின்னா நல்லா சூப்பராக வெந்துடும். உள்ளுக்குள்ளேயே நல்லா சாஃப்டாக, செம்ம சாஃப்டாக குத்தும் போதே தெரியும். அந்த ஹூக் வச்சு நான் குத்தும் போதே எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம கடைகளெல்லாம் வாங்கி சாப்பிட்ருப்போம் இல்லையா இனிப்பு paniyaram, அது மாதிரியே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் ஏலக்காய் தூள், தேங்காய் இதெல்லாம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். பட் நான் இன்றைக்கி எதுவுமே சேர்க்கல, ப்ளெயினாக தான் செஞ்சுருக்கேன். இதுவே வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அந்த நெய் ஊற்றிருக்க நெய் எல்லாமே அப்சர்வ் பண்ணி அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ஒன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இதே மாவில் எப்படி வந்து ஆப்பம் வந்துச்சு, எப்படி வந்து dosa வந்துச்சு அப்படின்றதையுமே நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். எல்லாருமே யூஸ்வலாக வந்து பணியாரத்தில் வந்து என்ன மாவில் என்ன கலப்பாங்களோ அதுதான் நான் போட்டிருக்கேன். என்ன பார்த்தீங்கன்னா வெங்காயம் போட்டிருக்கேன், அது எல்லாத்தையுமே தாளித்து போட்டிருக்கேன். கடுகு, கடலைப்பருப்பு, வெங்காயம் மட்டும் தாளித்து போட்டிருக்கேன். இது கூட கருவேப்பிலை, மல்லித்தழை இதெல்லாமே கூட போடல, நான் எதுவுமே போடல, ரஃபாக தான் போட்டிருக்கேன். போட்டுட்டு அதுக்கப்புறம் paniyaram செஞ்சுருக்கேன். பாருங்கள், நல்லா குண்டு குண்டாக நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதே மாவில் நல்லா சாஃப்டாகவும் இருக்குது, உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும், வெளியே கிறிஸ்பாகவும் நல்லா பந்து பந்தாக நல்லா பெருசு பெருசாக வந்திருக்கு பாருங்கள், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. அதே மாதிரி பணியாரத்துக்காக இருக்கட்டும், தோசைக்காக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து அந்த நம்ம அடுப்பு ஃப்ளேம் இருக்குல்ல, அது ஈவனாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம அது வேகிறதும் கரெக்டாக இருக்கும். அப்புறமே பார்த்திங்கன்னா dosai ஊற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு dosai ஊற்றி காமிக்கலாம் அப்படின்ட்டு வந்திருக்கேன். மாவு வந்து அதில் எடுத்து வச்சுருக்கேன். இந்த இது அதே மாவு கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். சரிங்களா? ஊற்றி கரைச்சிட்டு கல் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம எப்பவும் போல் dosai சுட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்கள். மாவு பார்த்திங்கன்னா தெரியும் நல்லா ஒயிட்டாக இருக்குது. அதுக்கு காரணம் வந்து தண்ணி நான் ஆர்ஓ வாட்டர் யூஸ் பண்ணுவேன் அப்படின்றனால ஒயிட்டாக இருக்குது. நீங்கள் காவேரி வாட்டரும் யூஸ் பண்ணலாம், நல்லாயிருக்கும். பட் உப்பு தண்ணி யூஸ் பண்ணிங்க அப்படின்னா தோசையாக இருக்கட்டும் எதுவுமே மஞ்சளாக இருக்க மாதிரி இருக்கும். அவ்வளோதாங்க. நான் கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் அது மாதிரி நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம தோசையை வந்து திருப்பி போட்டு எடுத்துடலாம். நல்லா மேலேயும் வேகணும் அப்படின்னா மேலே கொஞ்சம் அந்த dosai கரண்டி வச்சு லைட்டாக தேய்ச்சி விட்டிங்க அப்படின்னா மேலேயுமே நல்லா வெந்துடும். கொஞ்சம் சன்னமாக ஊற்றுனீங்க அப்படின்னா அவ்வளோதான். நம்மளோட dosai நல்லா கிறிஸ்பாக சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்களும் இதே மெஷர்மெண்ட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். உங்கள் dosai பார்க்குறதுக்கே அழகாக இருக்குன்னு வளைச்சி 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 வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு, நல்லா கிறிஸ்பாக சூப்பராக வந்திருக்குல்ல. தோசைக்கு நம்ம தனியாக மாவு அரைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா கூட நம்ம டெய்லி dosai ஊற்றினாலும் இது மாதிரி ஊற்றிக்கலாம். உளுந்து கம்மியாக அரைச்சிக்கலாம். வேலையும் ரொம்ப சீக்கிரம் முடிஞ்சிடும். ஒரே தடவையாக நம்ம அரைச்சிக்கலாம், தனித்தனியாக அரைக்க தேவையில்ல. dosai நல்லா கிறிஸ்பாக சூப்பராக வந்திருக்குல்ல. ஓகே, இப்போ வந்து நம்ம தோசைக்கு வந்து நான் இன்றைக்கி தேங்காய் சட்னி அரைச்சேன். உங்கள்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கணும்னு நினச்சேன். சிவானி வந்து கொஞ்ச நாளாக சொல்லிட்டு இருக்கா, தேங்காய் சட்னி தாளிக்காதீங்க, தாளிச்சிங்கன்னா அதில் உள்ள சத்தெல்லாம் போயிடும், அதனால் வந்து எனக்கு தாளிக்காமல் எடுத்து வச்சுருங்க அப்படின்னா. சரி ஓகே, இன்றைக்கி எல்லாருமே தாளிக்காமலே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்படியே எடுத்து வச்சேன். அது உண்மையாக என்னென்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்களா ஆப்பம் ஊற்றி காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ ஆப்பம் நான் ஆல்ரெடி வந்து paniyaram dosai எல்லாமே நைட்டுக்கு டிஃபன் முடிச்சாச்சு. திரும்ப ஆப்பம்லாம் சாப்பிட்றதுக்கு இடம் இல்லை. சரி கொஞ்சமாக மட்டும் ஒரு சின்ன மினி ஆப்பம் ஊற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தாளிப்பு பேன் இருக்குல்ல, அதில் தான் நான் உங்களுக்கு ஊற்றி காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து தாளிப்பு பேன் ரொம்ப ஹீட் ஆகிட்டனால மாவு கொஞ்சம் லைட்டாக உருண்டு வந்துச்சு. அதனால் அதை போட்டுட்டு வேறு இதுதான் நான் ஊற்றிருக்கேன். சரிங்களா? அடுத்து ஊற்றிட்டு இப்படி மூடி வச்சு எடுத்தோன்னா நல்லா ஹோல்ஸ் ஹோல்ஸாக சூப்பராக ஆப்பம் வந்திருக்கு. ஆக்சுவலாக நான் இப்போ இதில் ஆப்பம் ஊற்றுனதே இல்லை. பெரிய ஆப்பம் ஊற்றினோன்னா சாப்பிட முடியாதனால தாளிப்பு பேனில் ஊற்றி காமிச்சேன். நல்லா சாஃப்டாக, நல்லா உள்ளுக்குள்ளே சாஃப்டாக, வெளியே கிறிஸ்பாகவும் சூப்பராக வந்திருக்கு. உள்ளுக்குள்ளே பாருங்கள் எவ்வளோ ஹோல்ஸ் ஹோல்ஸாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தாளிப்பு பேனில் இருக்கிறது மட்டும் அந்த லேசாக கருப்பாக இருக்கும்ல, அது மட்டும் ஒட்டி இருக்குது அயன் பேன் அப்படின்றனால. ஆனால் டேஸ்ட் உண்மையாலுமே அவ்வளோ நல்லா இருந்துச்சு. ஆப்பத்துக்காகவே மாவு அரைச்ச மாதிரி இருந்துச்சு. தேங்காய் பால் விட்டு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆல்ரெடி paniyaram தோசையெல்லாம் சாப்பிட்டாச்சு, வயிறு ஃபுல்லாகிடுச்சு. அதனால தான் வந்து சின்ன ஆப்பமாக குட்டியாக ஊற்றி காமிச்சிருக்கேன். அப்படி இல்லைன்னா நம்ம ஃபுல்லாகவே ஆப்பம் கூட ஊற்றிருக்கலாம். ஆப்பத்துக்கு மாவு அரைச்ச மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.